Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஒம்பது ஏசட் தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஏழு Mahindra five seven five ordinary steering ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். வண்டி வந்து ரெண்டு ஓனர் தான். ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Five seven five ordinary steering கட்டை பிரேக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். Back tyre rebolt tyre, full button அப்படியே இருக்குது. ரெண்டு டய பேக் ரெண்டு டயருமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. ரீபோல்ட் டயர் தான், ஆனால் ஃபுல்லாக இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி நீங்கள் எங்கே எடுத்தாலும் நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியில் இருக்கிற நம்பர், இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர்லாம் ஆர்சிலாம் செக் பண்ணி பார்க்கணும். வண்டியெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நேரில் வந்து எங்கே வந்தாலும் பாருங்கள், ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், அதனால் தெளிவாக இருக்குது. இன்னும் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சி கையில் இருக்குது, ரெண்டே ஓனர் தான். வண்டியில் வந்து ஊக் பெட் இல்லை, கை இருக்குது, சென்டர் கை இல்லை. Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Tractor இல் வந்து ரெண்டு back tyre, rebolt full button, disc எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் ஏதோ ஒரு அஞ்சு பத்து குறைப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வண்டி தெளிவாக தான் இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்கிறதுனால வண்டியோட ரேட்டும் முன்ன பின்ன தான் இருக்குது. வண்டி பாருங்கள், டஸ்ட் அடைஞ்சு இருக்குது. மேலே எல்லாம் பார்த்துக்கோங்க. வண்டிக்கு வந்து நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணுவோம். ஆனால் இது வந்து லோ மாடல் அப்படிங்கிறதுனால இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங், கட்டை பிரேக்கு, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர் தான். வண்டியில் வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது லோ பட்ஜெட்டில் Tractor வேணும் அப்படின்னாலும், லேட்டஸ்ட் மாடல் Tractor வேணும் அப்படின்னாலும், எந்த கம்பெனி டிராக்டராக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட இருந்தாலும் சரி, மற்றவங்ககிட்ட ஏதாவது இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.